Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாமா? அதாவது ஒரு மாதம் முடிந்து, அந்த புரட்டாசி ஃபுல்லாக முடிஞ்சு இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் நான்வெஜ் வந்து எட்டி பார்க்குது. அதனால் காலையிலேயே வந்து இது ஆக்டோபஸ் அப்படிம்பாங்க பசங்க, கனவா மீன் கேட்டாங்க. அதனால் கனவா மீன் வந்து ஃப்ரை பண்ணால் தான் பிடிக்கும். நான் சொல்லவே இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். ஏன் கிரேவி மாதிரி வச்சேன்னா, இப்போ டிஃபனுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு மெனு வந்து மத்தியானம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கிரேவி மாதிரி நீங்கள் வைப்பீங்களான்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சிக்கன் கிரேவிலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி தான் கொஞ்சம் தளதளன்னு வச்சுருக்கேன். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டிஃபனுக்கு வந்து தோசை தான் ஊற்றிருக்கேன். நாளைக்கு இட்லி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து தோசை தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கனவா கிரேவியும் தோசையும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் பாப்பா வந்து எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் பாப்பா என்னன்னு கேட்டிங்கன்னா, கனவாவில் வந்து தலையை பார்த்தாலே சில பேருக்கு பயப்படுவாங்க, அந்த தலையை சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் பாப்பா வந்து கனவாவில் தலையை தான் கேட்கும். தம்பி ஆனால் தலையை பார்த்தா அப்படியே ஓடிடுவார். அவர் வந்து பாடியாக பாட்டாக எடுத்து தரணும் நம்ம. இது வந்து தலை தான் பிடிக்கும். அதே மாதிரி நண்டு வாங்கினா என்ன செய்யும், நம்மளாம் என்ன செய்வோம், உடம்புல தான் சதை இருக்குன்னு அந்த நண்டில் உடம்ப சாப்பிடுவோம். கால் வந்து கடிச்சு சாப்பிட வந்து சோம்பேறி போடுவோம் சின்ன பிள்ளைங்களாம். ஆனால் அது வந்து என்ன பண்ணும், வெறும் காலாக கேட்கும். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம், மனிதர்கள் பல விதமாக இருக்காங்க. அது எனக்கு வித்தியாசமாக இருக்கும் செய்யறதெல்லாமே. நண்டில் வந்து காலும் கனவாவில் வந்து தலையும் கேட்கும். நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அது. இப்போ பாப்பாவுக்கு தான் எடுக்கிறேன். அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நண்டு, கனவா, எறா இதுதான் சாப்பிடுவாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.